தமிழ் சினிமாவில் வந்து ஒரு படம் வந்து லேட்டாக டிலே ஆகி ரிலீஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தாலே அந்த படம் வந்து மோஸ்ட்லி வந்து தோல்வி படமாக தான் அமையும். இதுதான் தமிழ் சினிமாவில் எழுதப்பட்ட விதி.
என்னடி சொல்ற?
அந்த விதியில தப்பிச்சது வந்து ஒரு சில படங்கள் தான். அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச படம் வந்து வரலாறு. வரலாறு திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகி பெரிய பிளாக் பஸ்டரா வந்து அமைஞ்சது. இந்த படத்தை வந்து பீட் பண்ணியிருக்கு நம்ம madhagaja திரைப்படம்.
இவன் என்ன ஓவர்டேக் பண்ணி போறான்?
அந்த படம் வந்து வெற்றி அடைய வந்து என்னென்ன விஷயம் பண்ணியிருக்காங்கன்றத நாம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த படத்தோட வெற்றிக்கு மொதல் காரணம் வந்து டைரக்டர் சுந்தர் சி அவர்கள் தான். இது வந்து பதினோரு வருஷத்துக்கு வந்து முன்னாடியே வந்து ரிலீஸ் பண்ண வேண்டிய படம் தான்.
முப்பது வருஷத்துக்கு முன்னால கல்யாணம் ஆக வேண்டியவன் இன்னும் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கான்.
ஸோ இந்த படத்தை வந்து அழகா வந்து டைமுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கே வந்து நம்ம வந்து பாராட்டுகள் வந்து தெரிவிச்சிருக்கணும். ஏன்னா பல லாஜிக்கல் இருக்கு. அதை வந்து நம்ம பொருள்படுத்தாம படத்துக்கு போனோமா, அழகா சிரிச்சோமா, என்ஜாய் பண்ணோமா, வீட்டுக்கு வந்தோமா அப்படின்ற ஒரு படம் தான் இது. அதுல போயிட்டு உட்காந்துட்டு லாஜிக்னா இது இப்படி பண்ணிருக்கலாம் அப்படின்னு அப்படி ஒரு விஷயத்த வந்து யோசிக்க விடாம முழுக்க முழுக்க நம்மள வந்து சிரிக்க வச்சு அழகு பார்த்துருக்காங்க இந்த படக்குழு. ஸோ அதனாலேயே வந்து நம்ம டைரக்டர் அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம்.
அசத்திட்ட. புகழு புகழு என் செல்லமே. ஐயோ.
ஸோ சமீப சில படங்கள்லாம் வந்து ஹார்ட் டிஸ்க் காணாம போயிடுச்சு, அது காணாம போயிடுச்சு, அதனால நான் வந்து கரெக்டாக வந்து படத்தை வந்து கொடுக்க முடியல அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கும்போது ஸோ முக்கியமா அந்த படத்தோட டைரக்டர் தான் பெரிய ஹாட்ஸ் ஆஃப்.
ஏப்பா பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ம், ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
ஸோ அந்த டைம் வந்து கமர்ஷியல் காமெடி படம் வந்து திரும்பி ரீஎன்ட்ரி ஆகுறாரு. ஸோ அந்த டைம்ல வந்து வின்னர், தீயா வேலை செய்யணும் குமார், கலகலப்பு, அப்புறம் வந்து ஆம்பளை, இந்த மாதிரி படங்களை வந்து தொடர்ந்து ஹிட் படமாவே கொடுத்திருந்தாரு. ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து அந்த படமும் வந்து பிளான் பண்ணி எடுக்கப்பட்டுச்சு. ஸோ அந்த டைம்ல வந்து டேரக்டரா ரீஎன்ட்ரியை கொடுத்து பயங்கரமா கமர்ஷியல் படத்தை வந்து அழகா கொடுத்துட்டு இருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து திரும்பி வந்து அரண்மனை படம் எடுத்து அப்புறம் பேய் படங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் வந்து பார்ட் ஒன் பார்ட் ஒன் போயிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்போ வந்து சந்தானம் சார் வந்து பாத்தீங்கன்னாக்கா பேய் படத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காரு. அதே சுந்தர் சி அவர்களும் வந்து பேய் படத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. பேசாம வந்து சுந்தர் சி அவர்கள் வந்து எடுக்க வேண்டிய பேய் படத்துல சந்தானம் சாரே ஹீரோவை போட்டா இருந்தா நல்லா இருக்குமே. ஸோ அது வந்து நம்ம ஃபியூச்சர்ல பார்ப்போம்ட்டு நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த படத்தோட வெற்றிக்கு வந்து அடுத்த ஒரு முக்கியமான ஒரு காரணம் யாருன்னு பார்த்தா இந்த படத்தோட ஹீரோ.
டேய் வா, நீ இல்ல வா, டேய் கபிலா வா.
ஸோ மன்னிச்சிடுங்க விஷால் அவர்களே. ஸோ இந்த படத்துக்கு வந்து நம்மளுக்கு சந்தானம் அவர்கள் தான் வந்து ஹீரோவே நம்மளுக்கு தெரியுறாரு. ஏன்னா அந்த காலகட்டத்துல சந்தானம் அவர்கள் எப்படி இருந்தாருன்னு எல்லாருக்குமே தெரியும்.
பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்த பங்காளி?
செம்ம பீக்ல இருந்தாரு, செம்ம கவுண்டர் அடிச்சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருந்தாரு. ஸோ அந்த சந்தானத்தை திரும்பி நம்ம வந்து பார்த்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாவே இருந்துச்சு. ஸோ இது மாதிரி சந்தானத்தை தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஸோ தேவையில்லாம வந்து ஹீரோவை நடிக்கிறன்ட்டு அவர் வந்து சில விஷயங்கள் வேஸ்ட் பண்றாரா நம்மளுக்கு தெரியல. ஸோ ஆனா நாங்க வந்து சந்தானம் சாரை ரொம்ப வந்து மிஸ் பண்றோம். அப்படி சந்தானம் சார் வந்து அவரோட பலமே வந்து அந்த கவுண்டர், அந்த காமெடி தான். ஸோ திரும்பியும் அந்த கவுண்டர் காமெடியை நாங்க வந்து ரொம்ப மிஸ் பண்றோம். ஸோ அவர் வந்து எங்களை திரும்பியும் கலகலப்பா சிரிக்க வைப்பாருன்ட்டு நாங்க வந்து ஆசைப்படுறோம். ஸோ அதனாலேயே வந்து சந்தானம் சார் வந்து திரும்பி ரீஎன்ட்ரி கொடுக்கணும் அப்படின்றது நாங்க வந்து எதிர்பார்க்கிறோம்.
நீ பழைய செல்வமே இல்ல, உன் உடம்புல பழைய வேகம் இல்ல.
உன் மனசுல பழைய வெறி இல்ல.
ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை வந்து நம்ம படத்துல வந்து மிஸ் பண்றோம், நம்ம மனோபாலா அவர்கள். அவர் பல படங்கள் பார்த்திருக்கோம். அதுவும் நம்ம சந்தானம் மனோபாலா அந்த காம்பினேஷன் வந்து பயங்கரமா இருக்கும். ஆனா இந்த படத்துல வந்து சூப்பரா பண்ணியிருக்காங்க. டெட் பாடி காமெடி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மொத மொத வந்து மகளிர் மட்டம் அந்த படத்துல வந்து நாகேஷ் சாரை வச்சு வந்து இந்த படத்தை வந்து அந்த காமெடி பண்ணியிருப்பாங்க. அந்த காமெடியை பீட் பண்ற மாதிரி இதுவரை எந்த ஒரு சீனும் வந்ததே கிடையாது தமிழ் சினிமாவில. அல்வா வாசு வச்சு ஒரு காமெடி பண்ணியிருப்பாங்க வடிவேல் அவர்கள். பஸ்ல போயிட்டு கண்ணாடி போட்டுக்கிட்டு என்ன கில்லினா நீங்க அப்படின்ட்டு அந்த சீன் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் வரும். ஸோ பதினஞ்சு நிமிஷம் வந்து இந்த படத்துல வந்து சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. நாகேஷ் சாரை வச்சு எடுத்த இந்த காமெடியை வந்து பீட் பண்ற மாதிரி ஆஹ் இந்த சீன் வந்து ரொம்பவே அழகாவே அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் வந்து நம்மள இடைவிடாம சிரிக்க வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதுக்காகவே மனோபாலா அவர்களுக்கு வந்து பெரிய பாராட்டுகள் தான் தெரிவிக்கணும். பட் அந்த பாராட்டை வாங்குறதுக்கு அவர் உயிரோட இல்லை. அதை நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா மனுஷன் வந்து போகும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்மள சூப்பராகவே சிரிக்க வச்சுட்டே போயிருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா டெட் பாடி காமெடி வந்து பயங்கர வேற லெவல். அந்த படத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டாவே இந்த காமெடி வந்து அமையுது. இந்த படத்துக்கு எதை வேணா மிஸ் பண்ணலாமே தவிர அந்த சீனை வந்து கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணவே கூடாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப சிரிக்க வச்சிருக்காங்க. அது வந்து கரெக்டா கோர்வையா கொண்டு வந்திருக்காங்க. அதுக்குதான் அந்த வந்து படத்துல வந்து பயங்கர சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தை வந்து எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஆஹ் விஷால் சார் அவர்களும் சரி, ஆஹ் லொல்லு சபா அந்த குழுவும் சரி, ஆஹ் மற்றும் ஹீரோயின் அவங்களும் சரி பயங்கரமா பண்ணியிருக்காங்க. ஸோ நான் சொன்ன இந்த விஷயத்தால தான் இந்த படம் வந்து பயங்கர ஹிட் ஆயிருக்கு. இந்த பொங்கலுக்கு இந்த படம் வந்து பயங்கர ஹிட்டா இருக்கும். அதுவும் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸுக்கும் சரி, எந்த ஆடியன்ஸாலும் சரி சூப்பரா சிரிச்சுட்டு கலகலப்பா வரலாம். முக்கியமா இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து காமெடி வந்து பாத்தீங்கன்னா மாமியார் மருமகன் அந்த காமெடி வந்து பயங்கரமா பண்ணியிருப்பாரு ஆஹ் நம்ம சந்தானம் அவர்கள். அதே மாதிரி செகண்ட் ஹாஃப்ல பாலா மற்றும் சந்தானம் அவர்களோட காமெடி வந்து வேற லெவலா இருக்கும். நீங்க இந்த படத்தை வந்து யாரை வேணா கூட்டிட்டு போங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். ஆனா வந்து எந்த ஒரு மருமகனும் மாமியாரை வந்துட்டு கூட்டிட்டு போகாதீங்க, நாளைக்கு வந்து குடும்பத்துல பிரச்சனை வரும். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா பாய்.